Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி தான் என் சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முட்டையில் ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் வேக வச்ச முட்டை வந்து 3 எடுத்திருக்கேன். 3 எடுத்து நான் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. காய் சீவறதில் நான் துருவி வச்சுருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டதும் கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி நான் எல்லாத்தையுமே ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நம்ம நல்லா ஒரு கரண்டி எண்ணெய் விட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் பரவுற மாதிரி நம்ம நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கணும். நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா எல்லாத்துலேயும் கலக்கணும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணுங்க. அவ்வளோதான், நான் எடுத்து வச்சுட்டேன். இது இப்போ ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் வந்து 2 டீஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் சேர்க்குறேங்க, அது கரெக்டாக இருக்கும். 2 டீஸ்பூன் சேர்த்தாச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு கலந்து வச்சுக்கணுங்க. இங்கே பாருங்கள், நான் எப்படி எடுத்து காட்டுறேன் பார்த்தீங்களா? இதே போல் தான் இருக்கணும். இதே கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதையும் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து வாணல் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் வந்து தேவையான அளவு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா காயணுங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் நம்ம இப்போ பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா முட்டையை, அதை வந்து நம்ம ஷேப்பாக செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து சிலிண்ட்ரு ஷேப்பில் செய்கிறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து இதோ இந்த மாதிரி உருண்டையாக சிலிண்ட்ரு ஷேப்பில் அழகாக இப்படி பண்ணணும். இதுமாரி பண்ணி நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா அழகாக வந்திருக்கா. அந்த இதே போல் தான் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து செய்யணும். கொஞ்சமாக லைட்டாக அழுத்தம் கொடுத்து ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டுட்டு வாங்க. அப்போ தான் பிரியாத கீழே விழாத வரும். அவ்வளோதான், நம்ம ஒன்று ஒன்றா தட்டில் எடுத்து வச்சாச்சு. நான் எல்லாத்தையுமே இந்த ஷேப்பில் பண்ணி வச்சுட்டேன்.
இப்போ மைதா மாவு கரைச்சோம் இல்லைங்களா, அந்த மைதா மாவில் மைதா மாவு ப்ரெட் கிராம்ஸு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து மைதா மாவில் போட்டு கோட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சுக்குங்க. உடையாத அளவுக்கு நம்ம பொறுமையாக இந்த மாதிரி கலந்து கொடுக்கணும். அவ்வளோதான். இதே போல் பொறுமையாக செய்யணும். இப்போ எடுத்துட்டேன். கோட்டிங் மைதா மாவுலேருந்து கோட்டிங் போடுறதுக்கு ப்ரெட் கிராம்ஸில் போடுறேன் பாருங்கள். இப்போ நம்ம நல்லா அந்த ப்ரெட் கிராம்ஸ்லாம் அதில் ஒட்டுற மாதிரி நம்ம நல்லா கோட்டிங் கொடுக்கணும். எல்லாத்தையும் பொறுமையாக வந்து பாருங்கள். இந்த மாதிரி அழகாக உதிராத கொள்ளாத சூப்பராக இதே போல் கோட்டிங்கில் பர்ஃபெக்டாக வரணுங்க. அவ்வளோதான். இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நான் அதே போல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். இப்போ எண்ணெயும் சூடாக இருக்குங்க, பொரிக்கிற அளவுக்கு சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எண்ணெயில் வச்சிடலாம். பாருங்கள், நம்ம பொறுமையாக எடுக்கிறோம் பாருங்கள். பொறுமையாக எண்ணெயில் வைக்கணும். எண்ணெய் வந்து மேலே தெளிச்சிடக்கூடாது, பார்த்து பொறுமையாக வைங்க. நான் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வைக்கிறேன் பாருங்கள். ஒன்று ஒன்றா வச்சு நம்ம கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஒரு பக்கம் வேகணும். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. நான் இப்போ திருப்பி போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் பொறுமையாக திருப்பி போடணும். ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துடுச்சு பார்த்திங்களா. இதே போல் தான் இருக்கணுங்க. பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பொறுமையாக வேக விடுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்துடுச்சு பார்த்திங்களா. இதே போல் தான் இருக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா வந்திருக்கு பார்த்திங்களா. நான் இப்போ இதை எடுத்து வச்சிட்றேன் பிளேட்டில். அவ்வளோதாங்க. அதே போல் நான் எல்லாத்தையுமே இப்போ போட்டதெல்லாம் அதே போல் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு பேட்சையும் போட்டு வேகுதுங்க. அதே போலயே நான் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா வந்திருக்கு பார்த்திங்களா. சூப்பராக நம்ம செஞ்சிட்டோம். பசங்க இந்த மாரி ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இதே போல் முட்டையில் செஞ்சு கொடுங்க. பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.